தீபாவளின்னாவே தட்டை இல்லாத தீபாவளி போகாது. தீபாவளிக்கு நம்ம தட்டை, முறுக்கு, அதிரசம், ரவா லட்டு இது எல்லாமே பண்ணுவோம். அதனால் வந்து நம்ம ஒன்று ஒன்று ஒவ்வொன்றா நான் காட்டுறேன் உங்களுக்கு. நான் முதல்ல வந்து தட்டை பண்ணிட்டேன். அதனால் தட்டை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். மொதல் மொதல் வீடியோக்குள்ளே வராங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு வாங்க. நான் சொல்கிற சாமான்கள்லாம் போட்டிங்க அப்படின்னாக்கா தட்டை வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். நான் வந்து இந்த டம்ளரால் தான் நான் மூணு கப்பு மூணு டம்ளரு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். பச்சரிசி மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, நான் பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். வறுக்காத மாவு தான். நான் பச்சரிசியை வந்து கழுவி காய வச்சு வீட்டில் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெறும் பச்சரிசி மாவு மட்டும்தான் இதில் போட்டிருக்கேன் நான் இப்போதைக்கு. இது கூட கால் டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். உப்பு வந்து அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரகத்தை வந்து நுணுக்கி போட்டுக்கிறேன். உங்களுக்கு ஓமம் வேணும்னாலும் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கருப்பு எள்ளு போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட வெள்ளை எள்ளு கிடைச்சாலும் வெள்ளை எள்ளு கிடைச்சாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தனியாவை போட்டுக்கிறேன். தனியாக வந்து முழுசு முழுசாக போடாதீங்க. ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி ஒன்றும் பாதியமாக நம்ம நசுக்கிட்டு நம்ம போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா வாசனையாக நல்லா இருக்கும். இது கூட வந்து பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு நாலு கொத்து நல்லா நைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மிளகாயும் பூண்டும் ஊற வச்சு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும் நான் காட்ட முடியாமல் போயிடுச்சு. வெறும் மிளகாய் வெறும் பூண்டு தான் போட்டிருக்கேன், வேறு எதுவும் போடல. இது கூட வந்து நம்ம பெருஞ்சீரகம் கூட போட்டுக்கலாம். நான் பெருஞ்சீரகம்லாம் நான் போட்டு அரைக்கலை. இப்போ வந்து வெண்ணெயை நான் சூடு பண்ணி நான் ஊற்றிருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். உங்கள்கிட்ட வெண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெயை கூட காய்ச்சி ஊற்றிக்கலாம். நான் நெய் நெய் இருந்தாலும் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நெய்யோ எண்ணெயோ வெண்ணெயோ இது மூணில் ஏதாவது ஒன்று மூணு டேபிள் ஸ்பூனு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் சூடு பண்ணி ஊற்றிட்டு நல்லா இப்போ இதெல்லாம் கலந்து வர்ற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்து பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையும் நம்ம படு படணும். உப்பு, மிளகாய்த்தூள், காரம், எல் எண்ணெய் எல்லாமே கலந்து வர்ற மாதிரி நம்ம பிசைஞ்சு விட்டுக்கணும். இதில் வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சு நான் போட்டிருக்கேன். இது கூட வந்து பாசிப்பருப்பு கூட நம்ம சேர்ந்து போட்டுக்கலாம். ஊற வச்சு தான் போடணும் பாசிப்பருப்பு கூட. பாசிப்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டுமே போடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற தண்ணியை தான் விடணும். நான் மூணு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி விட்டுருந்தேன். அந்த மூணு டம்ளரையும் நான் ஊற்றிட்டேன். தண்ணி பத்தாது, அதனால் மறுபடியும் நான் ஒரு டம்ளர் தண்ணி சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு மூடி இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
கை பொறுக்கிற சூடு வரும்போது நம்ம வந்து மாவு பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் சுடு தண்ணி ஊற்றிட்டு டக்குன்னு கை வச்சிடாதீங்க, கரண்டியால் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லா மாவும் மறுபடியும் ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணியும் ஊற்றிக்கலாம். இதில் வந்து பொட்டுக்கடலை மாவு அதே டம்ளரால் முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். நம்ம நாலு டம்ளர் போட்டோம் அப்படின்னா ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை மாவு போடணும். நான் மூணு டம்ளர் போட்டேன்றதுனால முக்கால் டம்ளர் போட்டிருக்கேன். மைதா மாவு வந்து நான் ஆவியில் வச்சு அவிச்சிட்டு மறுபடி ஜலிச்சு நான் எடுத்து அதுவும் முக்கால் டம்ளர் போட்டிருக்கேன். முக்கால் டம்ளர் மைதா மாவு, முக்கால் டம்ளர் வந்து பொட்டுக்கடலை மாவு அதை போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் தண்ணி சூடு பண்ணி நம்ம கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். நம்ம இப்போ வந்து நம்ம கொதிக்கிற தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப கொதிக்கிற கொதிக்க வேண்டாம் தண்ணி. ரெண்டாவது வாட்டி ஊற்றும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா ப கலந்து விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு தட்டை வந்து நல்லா பொல பொலன்ட்டு அப்படியே ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த அளவுக்கு நமக்கு பிசைஞ்சு வரணும் பாருங்கள். இந்த அளவுக்கு திக்னஸ் கிடைக்கும் வேணும் நமக்கு. ரொம்பவும் கல் மாதிரியும் பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்பவும் லூஸாகவும் பறிச்சு பிசைஞ்சிடக்கூடாது. ரொம்ப லூஸாக பிசைஞ்சோம் அப்படின்னா எண்ணெய் குடிச்சிடும். கல் மாதிரி பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னாக்கா நமக்கு சாப்பிட்றதுக்கு கடுக்கடுக்குன்னு இருக்கும். அதனால் மாவு பக்குவத்தை பார்த்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நமக்கு பிசைஞ்சிடணும். நம்ம இப்போ ஒரு அரை ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம உருண்டை ஃபஸ்ட்டு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம டக்கு டக்குன்னு நம்ம அப்படியே அமுக்கி அமுக்கி எடுத்து எடுத்து போட்டுடலாம். அதனால் அப்பப்போயும் நீங்கள் உருண்டை பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு எண்ணெய் காயிற நேரத்தில் டக்கு டக்குன்னு போட்டுக்கணும். இந்த சைஸுக்கு எல்லா மாவையும் நான் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இதே அளவே எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மாவு கூட சேர்த்து வச்சு நம்ம பெருசாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு பெரிய தட்டை வேணும்னாலும் நான் செஞ்சு காட்டுறேன், அதுவும் நல்லா நல்லா இருக்கும். நான் வந்து இதில் தான் வச்சு நான் எடுக்க போகிறேன். இது வந்து நான் ப்ரெட்டு வாங்கின கவரு, பால் கவர் கூட நம்ம எடுத்துகிட்டு கட் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். நான் ப்ரெட்டு கவர் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்ட்டு அதையே கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ப்ரெட்டு பாக்கெட் கவரு. அந்த கவரில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. ரெண்டு பக்கமும் எண்ணெய் தடவிக்கோங்க. ரெண்டு பேப்பர்லேயுமே ரெண்டு பேப்பரில் தான் தடவணும், ரெண்டு பக்கம் கிடையாது. ரெண்டு பேப்பர்லேயும் எண்ணெய் தடவிட்டு ஒரு உருண்டை வச்சு மேலே இந்த மாதிரி அமுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அப்படியே நமக்கு சமமாக கிடைக்கும். நம்ம டம்ளர் வச்சோ டப்பா வச்சோ நம்ம அமு வந்து அமுக்கணும் அப்படின்னா ஒரு பக்கம் திக்காக இருக்கும், ஒரு பக்கம் நைஸாக இருக்கும். அது வந்து வேகும்போது நமக்கு ஒரு பக்கம் கருகிட மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி வச்சு நம்ம தட்டி விட்டோம் அப்படின்னாக்கா எல்லாம் எல்லா பக்கமும் நமக்கு சேமாக கிடைக்கும், ஒரே மாதிரியும் கிடைக்கும்.
நான் வந்து தண்ணி அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்றதுனால இதை கொஞ்சம் நம்ம ஆ ஆற்றி விட்டுடலாம். அப்படியே இது மாதிரி துணியில் நம்ம எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னா அப்புறம் எண்ணெய் காய வச்சுட்டு டக்கு டக்குன்னு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு பார்த்துக்கலாம். எண்ணெயை வச்சுருக்கேன் வானலில், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே நம்ம இந்த மாதிரி நம்ம எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு டக்கு டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம அடுப்புக்கிட்ட வச்சுட்டு நம்ம தட்டி போடும்போது எண்ணெய் வந்து காஞ்சிடும். ஃபஸ்ட்டு போட்டது ரொம்ப வெந்துடும். அடுத்தது போட்டு போடும்போது கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். இது இதுன்னா நம்ம எல்லாமே ஒரே டயத்தில் போடும்போது நமக்கு எல்லாம் கரெக்டாக வந்துடும். போட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த தட்டையை எடுத்துருக்கலாம். அப்பப்பையும் திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஒரே ரெண்டும் ஒரே பக்கமாக ஒரே மாதிரி நமக்கு வெந்து வரும். ஒரே பக்கமாக வெந்து வேகாமல் ரெண்டு பக்கமும் நமக்கு சமமாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த தட்டையை எடுத்துடலாம். நல்லா வெள்ளையாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம மைதா மாவு போடும்போது நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். மைதா மாவு வந்து நீங்கள் நிறையா போடணும்னு இல்லை, நம்ம ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் போட்டுக்கலாம். நாலு டம்ளர் அரிசி மாவுக்கு ஒரு டம்ளர் போட்டுக்கலாம். நான் மூணு டம்ளர் போட்டேன்றதுனால முக்கால் டம்ளர் போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம குத்தி விடணுன்றதெல்லாம் தேவையில்லை. ஸ்போக் வச்சு நம்ம ஹோல்ஸ் எல்லாம் போடுவாங்க சில பேர். நான் அதெல்லாம் ஒன்றுமே போடலை, நான் அப்படியே தான் போட்டிருக்கேன். இதே சாமான்கள் அப்படியே கரெக்டாக போட்டிங்க, இதே மாதிரியே போட்டிங்க அப்படின்னா நமக்கு சட்டை வந்து சூப்பராக கிடச்சிடும். நான் ரெண்டாவது ரெண்டாவது ரவுண்டும் நான் போட்டேன். வாங்க தட்டை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைவ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.